கரூர் துயர சம்பவம் குறித்து யாரும் எந்த விதமான அவதூறுகளையும் பரப்பக்கூடாது அப்படின்னு நேற்று முதலமைச்சர் மு க stalin அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார்.
சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஐயா முதல்வர் ஐயா, நீங்க படிச்சவங்க, அறிவாளி, புத்திசாலி, தமிழகத்தோட முதல்வர். இங்க இருக்க மக்கள்லாம் முட்டாள் மக்கள், பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள். இந்த அவதூறுன்னு சொல்றீங்களே ஐயா, எது அவதூறு? இந்த karur stampeded நடக்கிறதுக்கு அங்க முறையான பாதுகாப்பு அதிகாரிகள் இல்ல, அதிக அளவு காவல்துறை அதிகாரிகள் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, அது அவதூறா?
சுற்றி பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கனாலே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 போலீஸ் இருப்பாங்க. பட் இந்த 50 போலீஸ் கூட பார்த்தீங்கன்னா நேற்று கிடையாது. என் கண்ணில் நான் ஸ்பாட்டில் இருந்து நான் பார்த்தேன்.
சம்பந்தமே இல்லாம எம்டி ஆம்புலன்ஸ் இந்த பகுதியை சுத்தி சுத்தி வந்துச்சு, இந்த கூட்டத்துல போயிட்டு போயிட்டு வந்துச்சுன்னா அந்த பகுதியை சேர்ந்த மக்கள்லாம் சொல்றாங்களே, அது அவதூறா? அந்த கூட்டத்துக்குள்ள போலீஸ் தடியடி நடத்துனதும் இந்த ஸ்டாம்பேட் ஏற்படும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்களே, அது அவதூறா? இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த பகுதி அந்த மாவட்ட கலெக்டர், எஸ்பி, அந்த பகுதிக்கு அந்த சரகத்துக்கு உட்பட்ட இன்ஸ்பெக்டர், எஸ்பி எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்காம இருந்தீங்களே, அது அவதூறா? இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே உடனே அமைச்சரவையை கூட்டி கலந்தாசனை பண்ணாம இருக்கீங்களா, அது அவதூறா? அவசர அவசரமாயிட்டு 11:30 மணிக்கு விசாரணைக்குள்ள அமைச்சிங்க, அது ஏன் அமைச்சிங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே, அது அவதூறா? நேற்று இந்த 41 பேர் பழி வாங்கிய vijay அவர்களை கைது செய், vijay கொலையாளியை கைது செய் அப்படின்னு தமிழக மாணவர் சங்கம் அப்படின்ற பேர்ல திமுக காரங்க போஸ்டர் ஒட்டிட்டு அலையிறாங்களே, அதை மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே, அது அவதூறா? எது அவதூறுன்னு எங்களுக்கு தெரியல ஐயா. நீங்க அடுத்த ஒரு வீடியோல இதெல்லாம் அவதூறா அப்படின்னு ஒரு டிஸ்கிரிப்ஷன் ஒரு தெளிவா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுங்க. அதெல்லாம் பார்த்து இந்த பாமர மக்கள், பாவம் படிப்பறிவு இல்லாத மக்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? நீங்க ஒரு தெளிவான இதெல்லாம் அவதூறு அப்படின்னு ஒரு தெளிவான வீடியோ வெளியிடுங்க, அதை பார்த்து இந்த மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
அரசு நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு. ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்.
கனிமொழி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த பிரஸ் மீட் நான் கவனிச்சேன். அதுல அவங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம், அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு தான் அரசு பொறுப்பேற்கும், இது ஒரு கட்சி ஆர்கனைஸ் பண்ணி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, இதுக்கு அந்த கட்சி தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா 100%க்கா, 100% நீங்க சொன்ன கருத்தை நான் ஏத்துக்கிறேன்க்கா. இது ஒரு கட்சி பொறுப்பேற்று நடத்தின ஒரு நிகழ்ச்சி, இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அந்த கட்சி தான் ஏத்துக்கணும். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லக்கா, நான் ஒத்துக்கிறேன்க்கா. அரசு ஒரு நிகழ்ச்சி நடத்துச்சேக்கா, சென்னையில வான்வெளி சாகசம் நிகழ்ச்சி நடத்துச்சுல, அந்த கூட்டத்துல மாத்தி 5 பேர் செத்து போனாங்கல்ல, அந்த 5 பேருக்கு அரசு சார்புல என்ன பண்ணீங்க? நிவாரணம் கொடுத்தீங்களா? இல்ல அந்த 5 பேர் உயிர்ந்ததுக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணீங்களா? யாரு மேல எஃப்ஐஆர் போட்டீங்க? அரசு நடத்த நிகழ்ச்சி தானே. அந்த 5 பேர் உயிரிழப்புக்கு விசாரணை குழு அமைச்சிங்களா? இதெல்லாம் உங்க ஆட்சி தானே. நீங்க கேக்குறீங்க, நீங்க சொல்றீங்களா அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு தான் அரசு பொறுப்பேற்கும், இது அரசு நடத்துற நிகழ்ச்சி தானே. 5 பேர் செத்து போனால நிவாரணம் கொடுத்தீங்களா? விசாரணை குழு அமைச்சிங்களா? எஃப்ஐஆர் பதிவு பண்ணீங்களா? ஓட்டு கேட்க வரும்போது சோக்கா சொன்னீங்களே நீங்க, ஐயோ இந்த இளம் விதவைகள்லாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு இளம் பெண்கள்லாம் விபதையா நிக்கிறாங்க, அதுக்கு காரணம் இந்த ஒயின் ஷாப் தான், எங்க ஆட்சி வந்து இந்த ஒயின் ஷாப்பை நாங்க மூடுவோம் அப்படின்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்டீங்கல்ல.
நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் செத்தாங்கல்ல, அது கள்ளச்சாராயம் இல்ல விஷசாராயம்னு வார்த்தை விளையாட்டு போயிட்டு உங்க முதலமைச்சர் வீட்டுல உட்கார்ந்தாரு. அந்த பகுதி மக்களை வந்து சந்திச்சாரா? அப்ப எங்க போனீங்க பேசாம? சரி, உங்க கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவோட ஒரு மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்களே, அதுவும் திருட்டு கிடையாது முறைகேடுன்னு மாத்தி பேசுனீங்களே, அதை விசாரிக்க ஒரு விசாரணை குழு அமைச்சிங்களே, அந்த விசாரணை குழு போய் நல்லா விசாரிச்சு முடிச்சுட்டு ஆமாண்டா உன் கட்சி சேர்ந்த எம்எல்ஏ நடத்துற ஹாஸ்பிட்டல்ல கிட்னி திருடி இருக்காங்க, பாமர மக்களை கூட்டு வந்து கிட்னியை திருடி அவங்க 5 லட்சம் கொடுத்துருக்காங்க, 50 லட்சம் 60 லட்சம் வெளியே வித்துருக்காங்க, ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அந்த விசாரணை குழு அறிக்கை கொடுத்துச்சுல. யார் மேல விசாரணை நடவடிக்கை எடுத்தீங்க? சார்ஜ் ஷீட் போட்டீங்களா? எஃப்ஐஆர் போட்டீங்களா? அந்த ஹாஸ்பிட்டல் இழுத்து மூடுனீங்களா? சீல் வச்சீங்களா? நீங்க ஒண்ணுமே பண்ணல. உங்களை வன்மையா கண்டிச்சு மதுரை கோர்ட்டு நீங்க என்னடா இன்னும் எஃப்ஐஆர் கூட போடாம இருக்கீங்க, வெக்கமா இல்ல அப்படின்னு கேட்டா அன்புங்க அந்த கோர்ட்டு தலைமையில ஒரு 5 எஸ்பி கொண்ட ஒரு குழு அனுப்பிக்கிறாங்க இந்த வழக்கை விசாரிக்க. அவங்க விசாரிக்க கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் போய் தடை வாங்கல. ஏதோ உங்க அரசா? இந்த அரசு தான் மக்களோட நலன் விரும்புதா? இந்த அரசு தான் மக்களுக்காக நிக்குதா? நீங்க வருவீங்களே, எப்படி இப்படிலாம் பேச முடியுது உங்களால? 2026ல திரும்ப நீங்க ஓட்டு கேட்டு வரணும்ல. நான் சொல்றேன், திரும்பவும் அது ஒரு விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். நான் இதுக்கு முழுக்க முழுக்க நிர்வாக கேடுதான் காரணம், தமிழக அரசு தான் பொறுப்பேற்கணும், அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும், திமுக தான் பொறுப்பேற்கணும் சொல்லல. இதுல விஜய்க்கும் சரி பங்கு பொறுப்பு இருக்கு. vijay அவர்களை இந்த விஷயத்துல இருந்து தவிர்த்து விட்டுறவே முடியாது, தனிச்சு விட்டுறவே முடியாது. இதுல முழுக்க முழுக்க vijay அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு, தவெக கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனா நீங்க இதை ஒரு அரசியல் பண்றீங்கல்ல, முழுக்க இந்த பிரச்சனை எல்லாத்தையும் vijay பக்கம் திருப்பிட்டு நீங்க ரொம்ப நல்ல ஆசுக்கா உங்க நிர்வாக சீர்கேடுகள், உங்க அதிகாரிகள் பண்ண தவறிய விஷயங்கள் எல்லாம் வந்து நியாயப்படுத்தி அப்படியே உங்க பக்கம் இருக்கக்கூடிய தவறுகள்லாம் மறைக்கிறீங்க பாத்தீங்களா? அதைத்தான் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நேத்து இந்த கரூர் துயர சம்பவத்தை விசாரிக்கிறதுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக JP Nadda அவர்கள் ஒரு விசாரணை குழு அமைக்கிறார். அந்த விசாரணை குழுல முன்னாள் நடிகையும் தற்போது எம்பியா இருக்கக்கூடிய ஹேமா மாலினி தலைமை தாங்குவார் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்த அறிவிப்பு வந்தோடனே சன் நியூஸ்ல இருந்து ஒரு நியூஸ் ஃபீட் வருது. கும்பமேளா கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளை இதெல்லாம் ஒரு பெரிய சம்பவமே இல்லை என மிகைப்படுத்தி பேசியவர் தான் இந்த ஹேமா மாலினி அப்படின்னு அவருடைய அந்த பழைய கருத்தை கொண்டு வந்து நியூஸ் ஃபீட்ல கொடுக்குறாங்க. பாராட்டுறேன், உண்மையாலுமே பாராட்டுறேன். இப்படி ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க, அந்த விசாரணை குழு தலைவி இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு பழைய நியூஸ் எல்லாம் கொண்டு வந்து தேடி பிடிச்சி மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக துடிக்கிறீங்க, நான் பாராட்டுறேன். ஆனா இதே மாதிரி உங்க நியூஸ் சேனல் நியாயமா நேர்மையா செயல்பட்டிருக்கணுமா இல்லையா? கள்ளக்குறிச்சியில 60 பேர் செத்தான்ல, அப்ப இங்க போனீங்க. விமான சாகச நிகழ்ச்சியில 5 பேர் செத்தான்ல, அரசு நடத்துற நிகழ்ச்சி தானே, 5 பேர் செத்தான்ல, ஏன் எஃப்ஐஆர் போடல, ஏன் விசாரணை குழு அமைக்கல கேட்டிருக்கணுமா இல்லையானே? மீடியா தானே, ஜேர்னலிஸ்ட் தானே. ஜேர்னலிஸ்ட்னா என்ன?
எந்த கட்சி ஆளுதோ அந்த கட்சிக்கு ஆதரவாக சொம்பு தூக்கிக்கிட்டே அலையிறது பேர் ஜேர்னலிசம் கிடையாது. எந்த கட்சி ஆண்டாலும், எந்த கட்சி எதிர்கட்சியா இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுல உண்மை என்ன, நடுநிலை என்னன்றதை தேடி கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் ஜேர்னலிஸ்ட். ஒரு கட்சிக்காக, ஒரு தனிப்பட்ட கட்சிக்காக சொம்பு தூக்குறது ஜேர்னலிசம் கிடையாது. நான் உண்மையிலே பாராட்டுறேன் இந்த நியூஸ். நீங்க வந்து ஹேமா மாலினி யாரு, அவங்க எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நீங்க கொண்டு வரதுனால தான் எங்களுக்கு தெரியுது, மக்களுக்கும் தெரியுது. நான் பாராட்டுறேன், இந்த விஷயத்தை பாராட்டுறேன். ஆனா இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் உங்களால ஏன் நடுநிலைமை இருக்க முடியல? அதுவும் குறிப்பா ஏன் இந்த ஆளும் திமுக அரசு பண்ணக்கூடிய ஊழல்கள், குற்றங்கள் எதுலையுமே உங்களால எதுக்காக நடுநிலைக்க முடியல? எதுக்காக திமுக ஆதரவா செயல்படுறீங்க? ஒரு ஜேர்னலிஸ்ட் எப்போதுமே மக்களுக்கு நடுநிலைமை மட்டும்தான் இருக்கணும், அவன் தான் ஜேர்னலிஸ்ட் சொல்லிக்கணும். இந்த மாதிரி ஆளும் கட்சிக்கு ஆதரவாகவும் எதிர்கட்சிக்கு ஆதரவாகவும் ஒரு தனிப்பட்ட அமைப்புக்கு ஆதரவா செயல்படுறவன் ஜேர்னலிஸ்டே கிடையாது. நீங்க ஜேர்னலிஸ்ட் பேரை மாத்திட்டு அந்த கட்சியில போய் சேர்ந்து உறுப்பினரா மாறிடுங்க. நேத்து இந்த தவெக நிர்வாகிகளை கைது பண்றதுக்காக தனிப்படை அமைச்சிருக்காங்க. இந்த தனிப்படை வந்து பாத்தீங்கன்னா தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன், இவங்க 3 பேர்த்தையும் கைது பண்றாங்க, தனிப்படை அமைச்சிருக்காங்க. இதுல மாவட்ட செயலாளர் மதியழகனை கைது பண்ணிட்டாங்க. இதுவே தாமதமான நடவடிக்கை. இதை எப்ப பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம சொல்றோம், திரும்ப சொன்ன அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தோம். இந்த சம்பவம், இந்த ஸ்டாம்ப் நடைபெற்ற உடனே அதற்கு பொறுப்பான அந்த மாவட்ட கலெக்டர், எஸ்பி, அந்த சரக இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ வரைக்கும் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி ஓரத்துல உட்கார வச்சிருக்கணும். அதே மாதிரி அன்னைக்கு இந்த ஸ்டாம்ப் நடந்த உடனே அந்த நைட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், இதுக்கு பொறுப்பானவங்க உடனடியாக புசியானதாகட்டும், நிர்மல்குமார் ஆகட்டும், அந்த மாவட்ட செயலாளர் மதியம் உடனடியாக அன்னைக்கு நைட்டே கைது பண்ணி விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். இதை தமிழக அரசு அன்னைக்கே பண்ணிருக்கணும். இதைத்தான் நம்ம அன்னைக்கும் சொன்ன திரும்ப திரும்ப சொல்றோம். நம்ம பேசுறது வந்து எந்த ஒரு கட்சிக்கு ஆதரவாக கிடையாது. திமுக ஆதரவாகவோ எது எடப்பாடியாருக்கு ஆதரவாகவோ அல்லது விஜய்க்கு ஆதரவாக நம்ம பேசுறதுக்கு நம்ம சேனல் கிடையாது. நடுநிலைமை என்ன, எதை பண்ணா உண்மை வெளியே வரும், எதை வேகமோ எவ்வளவு வேகமோ விசாரணையை கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களையும் இந்த சனிக்கிழமை நைட்டு இந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மாவட்ட செயலாளர் மதியழகனை 3 பேர்த்தையும் கைது பண்ணிருக்கணும். இதுல இன்னைய பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் மதியழகனை கைது பண்ணிட்டாங்க. புசி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தலைமறைவாக இருக்கதா சொல்லப்படுது. அவங்கள தேடி தனிப்படை விரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த 3 பேருக்குள்ளேயும் 5 பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. பிஎன்எஸ் பிரிவு 105 கொலைக்கு சமமல்லாத குற்றமற்ற கொலைக்கான தண்டனை, பிஎன்எஸ் பிரிவு 110 குற்றமற்ற கொலை முயற்சி, பிஎன்எஸ் பிரிவு 125 மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அவசர அலட்சிய செயல்களுக்கு தண்டனை, பிஎன்எஸ் பிரிவு 223 பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை குற்றமாக்கப்படுகிறது, டிஎன்பிபிடிஎல் சட்டம் பிரிவு 3 பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் அப்படின்ற இந்த 5 வழக்குகள் கீழே இந்த 3 பேருக்கும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கின் கீழே கைது பண்ண அவங்களால ஜாமீன்ல வெளியே வர முடியாது அப்படின்றதும் ஒரு கூடுதலான தகவல். இதே நேரத்துல vijay கைது செய்யப்படணுமா? நிறைய கண்டன போஸ்ட்களை பார்த்திருந்தோம். 41 உயிரை பழி வாங்கிய கொலையாளியை விஜயை கைது செய்ய அப்படின்னு. vijay இந்த வழக்குல கைது செய்யப்படுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு vijay கைது பண்றதுக்கான முகாந்திரம் கிடையாது.
vijay எப்ப கைது செய்யப்படுவார் அப்படின்னா, முதல்ல இந்த வழக்கு விசாரணை முடியணும். இந்த தமிழக அரசு ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. அதுல பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகளா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், இதுல பெருசா ஈடுபாடு இல்லை, உடன்பாடு இல்லை. அதனால தமிழக அரசு இந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாத்தணும். சிபிஐக்கு மாத்துறதுக்கு உங்களுக்கு என்னையா அவ்வளவு கஷ்டமா இருக்கு? எங்கேயா உங்களுக்கு வலிக்குது? இந்த வழக்கு சிபிஐ கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு? உங்க நிர்வாக சீர்கேடு தெரிஞ்சு போயிரும், உங்களுக்கு கீழே இருக்க துறையில இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் பண்ண தப்புலாம் தெரிஞ்சு போயிரும், உங்களுடைய மாஜி மந்திரி மாட்டிக்குவாரு. இப்படி ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக நீங்க சிபிஐ செல்ல தயங்குறீங்களா அப்படின்றது என்ன மக்களுக்கு வரதான் செய்யும். இந்த வழக்கை நீங்க முதல்ல சிபிஐ வசம் ஒப்படைக்கணும், சிபிஐ விசாரிக்கணும். இந்த ஸ்டாம்பேட் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த ஸ்டாம்பேட்ல இந்த அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருந்திருக்கும். அந்த ட்ரிகர் பாயிண்ட் எதுன்றதை கண்டுபிடிக்கணும். இந்த ஸ்டாம்பேட் நடந்ததுக்கு பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்றதை கண்டுபிடிக்கணும். அப்படி இந்த விசாரணை முடியும் போது இந்த ட்ரிகர் பாயிண்ட்டுக்கு காரணம் விஜயாக இருக்கிறார், இந்த ஸ்டாம்பேடுக்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி, பிரைம் ரெஸ்பான்சிபிலிட்டி vijay அவர்கள் இருக்கார், அதனால vijay அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு இந்த விசாரணையை முடிச்சு சிபிஐ பரிந்துரை பண்ணா விஜயையும் கைது பண்ணணும். vijay ஏன் கைது பண்ண, vijay எல்லாம் கைது பண்ணக்கூடாது, அவருக்கெல்லாம் பொறுப்பு இல்லை, அவருக்கும் பொறுப்பு இருக்கு. விசாரணை முடியும் போது இந்த ட்ரிகர் பாயிண்ட்டுக்கு விஜயும் ஒரு காரணமாக இருக்கிறார், இந்த ஸ்டாம்பேடுக்கு பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி vijay இருக்கிறார் அப்படின்னா விஜயையும் கைது பண்ணணும். இது ஜனநாயக நாடு, எல்லாத்துக்கும் சட்டம் ஒண்ணுதான். அது நடிகரா இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், பாமர மக்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சட்டம் ஒண்ணுதான். இந்த ட்ரிகர் பாயிண்ட் காரணம் விஜயாக இருக்கட்டும், இங்க பிரைம் ரெஸ்பான்சிபிலிட்டி விஜயாக இருக்கட்டும், அப்படி இருந்தால் விஜயும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சிபிஐ பரிந்துரை பண்ணா விஜயும் கைது செய்யணும். அதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மையும் கூட. ஆனால் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு முறையாக விசாரணை செய்யணும். இந்த ஒரு நபர் தமிழக அரசு அமைச்சர் ஒரு நபர் ஆணையத்து மேல பெருசா உடன்பாடே கிடையாது, அதுல ஒரு இளவும் விளங்காது அதுல. அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. அவங்க கரூருக்கு வருவாதா, இன்னைக்கு இல்லை நாளை கரூருக்கு வந்துருவாங்க. அவங்களோட விசாரணை எந்த அளவுக்கு இருக்கும், அது எந்த அளவுக்கு நடுநிலை இருக்கும் தெரியல. அதனால இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படணும். இல்ல அரசாங்கம் இதை பண்ணல அப்படின்னா கோர்ட்டு தலையிட்டு ஒரு எஸ்பி, ஒரு ஐஎஸ்பி, ஐபிஎஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு குழுவை அமைச்சு விசாரணையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமா நாங்கள் வச்சுக்கூடிய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பிரச்சனை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.